ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நவராத்திரி பண்டிகையின் போது வழிபடப்படும் நவதுர்க்கைகள். முதல் வடிவம் சைலபுத்ரி. சைலபுத்ரி என்பதற்கு மலைமகளின் மகள் என்பது பொருளாகும். இவர் நவராத்திரியின் முதல் நாளில் வணங்கப்படும் நவதுர்காவின் வடிவங்களில் ஒருவர். இவர் சதி, பவானி, பார்வதி மற்றும் ஹேமாவதி என்றும் அழைக்கப்படுகிறார். தாய் சைலபுத்ரி என்பது அன்னை இயற்கையின் முழுமை வடிவம். சைலபுத்ரி துர்கா தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் மலைகளின் மன்னர் பர்வதராஜனின் மகள். மலைகளின் அரசன் என்று அறியப்படுகின்ற இமயத்தின் அரசனான ஹிமவானின் மகள் என்பதால் ஹேமாவதி என்ற பெயரும் இவருக்கு ஏற்பட்டது என்று புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரின் சக்தியின் உருவகமாக இருக்கும் இவர் ஒரு காளையின் மீது அமர்ந்து சவாரி செய்பவராகவும் ஒரு திரிசூலத்தையும் தாமரையையும் தன் இரு கைகளில் வைத்து கொண்டிருப்பவராகவும் காணப்படுகிறார். முந்தைய பிறப்பில் இவர் தக்ஷனின் மகளாவார். ஒரு முறை தக்ஷன் பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தான். அதற்கு சிவனை அழைக்கவில்லை. ஆனால் சதி பிடிவாதமாக இருந்ததால் அங்கு சென்றார். அதன் பிறகு தக்ஷன் சிவனை அவமதித்தார். கணவனை அவமதித்ததை சதியால் சகித்து கொள்ள முடியாமல் யாகத்தின் நெருப்பில் தன்னைத்தானே எரித்து கொண்டாள். பிற பிறவிகளில் பார்வதி ஹேமாவதி என்ற பெயரில் இமயமலையின் மகளாகி சிவபெருமானை மணந்தார். உபநிடதத்தின் கூற்றுப்படி அவர் இந்திராதி தேவர்களுக்கெல்லாம் மேலானவராக விளங்கினார். இந்திரன் மற்றும் தேவர்கள் அனைவரும் தங்களின் அகங்காரம் நீங்க பெற்று வெட்கப்பட்டு அவர்கள் தலை குனிந்து சதியிடம், உண்மையில் நீங்கள் சக்தி, நாங்கள் அனைவரும் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன், நாங்கள் அனைவரும் உங்களிடமிருந்து சக்தியை பெறுவதன் மூலம் வல்லவர்களாக இருக்கிறோம் என்று கூறி பிரார்த்தனை செய்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சிவபுராணம் மற்றும் தேவி பாகவத புராணத்தின்படி சில வசனங்களில் அன்னை தேவியின் கதை பின்வருமாறு எழுதப்பட்டுள்ளது. மாதா பகவதி தனது முந்தைய பிறப்பில் தட்ச பிரஜாபதியின் மகளாக பிறந்தார். பின்னர் சதி என்கிற பெயருடன் இவர் சிவபெருமானை மணந்தார். ஆனால் இவரது தந்தை பிரஜாபதி தட்சன் ஏற்பாடு செய்த ஒரு யாக விழாவில் இவரது தந்தை பிரஜாபதி தட்சனால் இவரது கணவர் சிவபெருமானை அவமதித்ததை தாங்க முடியாததால் இவரது உடல் யோக நெருப்பில் எரிந்தது என்ற தகவலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவரது அடுத்த பிறப்பில் பர்வதராஜனான இமயமலையின் மகள் பார்வதி தேவி என்றும் நவதுர்காவில் இவர் சைலபுத்ரி என்றும் குறிப்பிடப்படுகிறார். இவர் மீண்டும் ஹேமாவதி என்றும் அழைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஹேமாவதி அம்சத்தில் இவர் அனைத்து முக்கிய கடவுள்களையும் தோற்கடித்தார். இவரது முந்தைய பிறப்பை போலவே இந்த வாழ்க்கையிலும் மாதா சைலபுத்ரி சிவபெருமானை மணந்தார் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அடுத்ததாக இரண்டாவது வடிவம் பிரம்மச்சாரிணி. மகாதேவியின் நவதுர்க்கை வடிவங்களில் இரண்டாவது அம்சமாக இவர் இருக்கிறார். மேலும் நவராத்திரியின் இரண்டாம் நாளில் இவர் வழிபடப்படுகிறாள். பிரம்மச்சாரிணி தேவி பார்வதியின் அம்சமாக திகழ்ந்து வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து வலது கையில் ஜபமாலையையும் இடது கையில் கமண்டலத்தையும் ஏந்தியுள்ளார். பார்வதி சிவபெருமானை மணக்க முடிவு செய்கிறார். அவருடைய பெற்றோர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஆனால் அவர் சிவனை மணமுடிப்பதில் உறுதியாக இருந்து சுமார் 5000 ஆண்டுகள் தவம் செய்கிறாள். இதற்கிடையில் தேவர்கள் காமதேவனை அணுகி பார்வதி மீது சிவபெருமானிடம் இருக்கும் ஆசையை, அதாவது பார்வதி மீது சிவனிடம் ஆசையை உருவாக்கச் சொல்கிறார்கள். அவர்கள் தாரகன் என்ற அசுரனால் இயக்கப்படுகிறார்கள். அவனை சிவனின் குழந்தையால் மட்டுமே கொல்ல முடியும். காமதேவன் சிவனை ஆசை அம்பினால் எய்கிறார். சிவன் தனது நெற்றியில் உள்ள மூன்றாவது கண்ணை திறந்து காமனை எரித்து சாம்பலாக்குகிறார். சிவபெருமானை வெல்லும் நம்பிக்கையையோ அல்லது மன உறுதியையோ பார்வதி இழக்கவில்லை. பார்வதி சிவபெருமானைப் போல் மலைகளில் வாழத் தொடங்குகிறாள். மேலும் அவள் செய்யும் அதே செயல்களான துறவு, யோகி மற்றும் தவம் போன்றவற்றில் ஈடுபடுகிறாள். பார்வதியின் இந்த அம்சம்தான் பிரம்மச்சாரிணி தெய்வத்தின் அம்சமாக கருதப்படுகிறது. அவருடைய துறவு நாட்டம் சிவபெருமானின் கவனத்தை ஈர்க்கிறது, அவரது ஆர்வத்தை தூண்டுகிறது. சிவன் பார்வதி தேவியினை மாறுவேடத்தில் சந்தித்து தன் பலவீனங்களையும் ஆளுமை பிரச்சனைகளையும் கூறி அவளை தடுக்க முயல்கிறான். பார்வதி இதை கேட்க மறுத்து தனது தீர்மானத்தில் உறுதியாக இருக்கிறாள். இந்த நேரத்தில் பிரகண்டாசுரன் என்ற அசுரன் தனது 10 லட்சம் அசுரர்களுடன் பார்வதியை தாக்குகிறான். பார்வதி தனது தவத்தின் கடைசி கட்டத்தில் இருக்கிறார். மேலும் தன்னை தானே தற்காத்து கொள்ள முடியவில்லை. எனவே தனக்கு உதவியாக தான் உதவியற்றவளாக இருப்பதாக நினைத்து தனக்கு உதவிக்கு ஸ்ரீ லக்ஷ்மி தேவியையும் சரஸ்வதி தேவியையும் அழைக்கிறாள். ஆனால் அசுரர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக உள்ளனர். பல நாட்கள் சண்டைக்கு பிறகு பார்வதிக்கு அருகில் உள்ள கமண்டலம் கீழே விழுகிறது. இதன் விளைவாக வரும் வெள்ளத்தில் அனைத்து அசுரர்களும் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். இறுதியில் பார்வதி கண்களை திறந்து நெருப்பை உமிழ்ந்து அரக்கனை எரித்து சாம்பலாக்குகிறாள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் சிவபெருமானை தவிர தேவி பார்வதி செய்த தவங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். இறுதியாக சிவன் பிரம்மச்சாரி வேடத்தில் பார்வதி தேவியை சந்திக்கிறார். பின்னர் அவர் பார்வதி தேவியிடம் பல புதிர்களை கொடுக்கிறார். அவற்றிற்கு பார்வதி சரியாக பதிலளிக்கிறாள். பார்வதியின் அறிவு அழகுக்காக அவளை பாராட்டிய பிறகு பிரம்மச்சாரி அவளை திருமணம் செய்ய விரும்புவதாக தெரிவிக்கிறார்.
பார்வதி தேவி வந்திருப்பது சிவபெருமான் தான் என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறார். சிவபெருமான் தனது உண்மையான வடிவத்தில் தோன்றி இறுதியாக அவளை ஏற்றுக்கொண்டு அவளுடைய தவங்களை கலைக்கிறார். தவக்காலம் முழுவதும் ஆற்று நீரை பயன்படுத்தி கொண்டிருந்தார் பார்வதி. அவளுடைய இருப்பிடம் சுவாதிசுடன் சக்கரத்தில் பிரம்மச்சாரிணி அவளுடைய இருப்பிடம் சுவாதிசுடன் சக்கரத்தில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரம்மச்சாரிணி என்பது திருமணமாகாததை குறிக்கிறது. இவர் வெள்ளை நிறத்தில் தோற்றத்தில் காணப்படுகிறார். நன்றி. அடுத்ததாக நவதுர்க்கைகளில் மூன்றாவது வடிவம் சந்திரகாந்தா. துர்க்கையின் மூன்றாவது வடிவமாக இவர் கருதப்படுகிறார். இவரது பெயருக்கு மணி போன்ற அரை நிலவை கொண்டவர், அதாவது நிலவு, இவர் நிலவின் பாதி மணி போல தெரிவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவருடைய மூன்றாவது கண் எப்போதுமே திறந்திருக்கும். இவர் எப்போதும் அரக்கர்களுக்கு எதிரான போருக்கு தயாராக இருப்பவர் என்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. இவர் சண்டிகா அல்லது ரான்சண்டி என்றும் அழைக்கப்படுகிறார். இவரது வழிபாடு நவராத்திரியின் மூன்றாம் நாளில் நடைபெறுகிறது. இவர் தனது அருள், துணிச்சல் மற்றும் தைரியத்தால் மக்களுக்கு வெகுமதி அளிப்பார் என்று நம்பப்படுகிறது. இவருடைய கிருபையால் பக்தர்களின் அனைத்து பாவங்களும் துன்பங்களும் உடல் மற்றும் மன உபத்திரவங்கள் அனைத்தும் ஒழிக்கப்படுகின்றன என்று கருதப்படுகிறது. இவர் திரிசூலத்தை ஆயுதமாக ஏந்தி தாமரை, கதை, கமண்டலம், வாள், வில், அம்பு, ஜபமாலை, அபயமுத்திரை மற்றும் ஞான முத்திரையோடு காணப்படுகிறார். புராணத்தில் முன்பு ஒரு சமயம் சிவபெருமான் இனி எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பார்வதியிடம் வாக்கு கொடுத்தார். ஆனால் அதை மீறியதால் பார்வதி சிவனை விட்டு விலகியிருந்தார். சிவபெருமான் தன் மனைவி இல்லாமல் தான் அடைந்த துன்பங்களைக் கண்டு மனம் வருந்தி பார்வதியை மீண்டும் திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்கிறார். இதனால் பார்வதியின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம் வருகிறது. தன் திருமணத்திற்காக சிவன் கடவுளர்கள், பேய்கள், தேவதைகள், முனிவர்கள், அகோரிகள் மற்றும் சிவகணங்கள் ஆகிய அனைவருடனும் மன்னர் இமவானின் அரண்மனைக்கு வந்தார். சிவனின் பயங்கர வடிவத்தை கண்டதும் மன்னர் இமவானின் மனைவியும் பார்வதியின் தாயுமான மேனாவதி தேவி அச்சத்தினால் மயக்கமடைந்தார். பார்வதி சிவனுக்கு முன்னால் தோன்றி அவரது பயமுறுத்தும் வடிவத்தை பார்க்கிறார். அதனால் இவருடைய பெற்றோரையும் மற்ற குடும்ப உறுப்பினர்களையும் காப்பாற்ற வேண்டி தன்னை சந்திரகாந்தா தேவியாக மாற்றிக்கொள்கிறார். சந்திரகாந்தா சிவனை மீண்டும் ஒரு அழகான வடிவத்தில் தோன்றும்படி வேண்டிக் கொள்கிறார். தேவியின் வேண்டுகோளை கேட்டு சிவபெருமான் எண்ணற்ற நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட இளவரசனாக தோன்றுகிறார். பார்வதி தனது தாய், தந்தை மற்றும் நண்பர்களை இதனை காணச் செய்கிறார். பின்னர் சிவபெருமானும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்டு ஒருவருக்கொருவர் வாக்குறுதிகளை தருகின்றனர். சந்திரகாந்தா 10 கைகளை உடையவராக காட்சியளிக்கிறார். அவற்றில் திரிசூலம், கதை போன்ற ஆகிய அனைத்தையும், அதாவது அம்பு, வாள், தாமரை மலர், மணி மற்றும் கமண்டலம் எனப்படும் நீர் நிரம்பிய சிறு குடம் ஆகியவற்றை கைகளில் ஏந்தி கொண்டிருக்கிறார். எஞ்சியுள்ள ஒரு கையை ஆசீர்வதிக்கும் தோரணை அல்லது அபயமுத்திரையாக வைத்திருக்கிறார். இவர் புலி அல்லது சிங்கத்தின் மீது சவாரி செய்பவர். துணிச்சலையும் தைரியத்தையும் குறிக்கின்றது. இவரது நெற்றியில் பிறை நிலவை அணிந்து கொண்டு நெற்றியின் நடுவில் மூன்றாவது கண் வைத்திருக்கிறார். இவருடைய நிறம் பொன்னிறமாக உள்ளது. சிவபெருமான் சந்திரகாந்தாவின் வடிவத்தை அழகு, கவர்ச்சி மற்றும் கருணைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பதாக காண்கிறார். சந்திரகாந்தா புலியையோ அல்லது சிங்கத்தையோ வாகனமாக ஏற்றுக்கொண்டு சவாரி செய்பவராக குறிப்பிடப்படுகிறார். இதனால் இது அவரது துணிச்சலை குறிக்கிறது. மேலும் இவரின் இந்த நிலை ஒரு பயங்கரமான அம்சமாகவும் இவரின் கோபத்தை காட்டும் நிலையாகவும் உள்ளது. துர்காவின் இந்த வடிவம் முந்தைய வடிவங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதல்ல என்று கருதப்படுகிறது. இவர் மூர்க்கமானவராக மாறுவதை இது சுட்டி காட்டுகிறது. இவரது மூர்க்கமான வடிவம் சண்டி அல்லது சாமுண்டி தேவி என்றும் கூறப்படுகிறது. மற்ற நேரங்களில் இவர் அமைதியின் உருவமாக சித்தரிக்கப்படுகிறார். கௌசிகி அவதாரம், அதாவது கம்பன் மற்றும் நிசும்பன் அரக்கர்களின் படையினரை வெல்லும் பொருட்டு துர்கா கௌசிகியாக அவதரித்தார். கௌசிகியின் அழகு அரக்கர்களின் அழிவுக்கு காரணமாக இருந்தது. கௌசிகியை தனது சகோதரர் நிசும்பனுக்கு திருமணம் செய்து கொள்ள விரும்பிய சும்பன் இவரை அழைத்து வர தும்ரலோகன் என்ற அரக்கனை அனுப்பினான். இவர் எதிர்த்த போது தும்ரலோகன் இவரை தாக்கினான். கோபமடைந்த மாதா பார்வதி ஹூம்கர் என்ற தும்ரலோகனை அழித்தார் என்றும் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. நவதுர்கையின் முதல் மூன்று வடிவங்களான சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி மற்றும் சந்திரகாந்தா ஆகிய மூன்று வடிவங்களை பற்றி பார்த்துள்ளோம். அடுத்த பதிவில் நவதுர்காவின் மற்றைய வடிவங்களை காணலாம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.